வணக்கம் மக்களே. 2026இல் சிஎம் சீட்டில் அமரப்போவது இவர்தான். வெளியான பரபரப்பான கருத்தை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. தமிழகத்தில் 2026ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தல் களம் 4 முனை போட்டியாக உள்ளது. அதாவது திமுக, அதிமுக, தமிழக வெற்றிக் கழகம் மற்றும் நாம் தமிழர் கட்சி என 4 முனை போட்டி நிலவி வருகிறது. இதில் தனது கூட்டணியை பலமாக வைத்திருக்கும் திமுக எப்படியும் தங்கள் ஆட்சியை பிடித்து விடலாம் என்ற எண்ணத்தில் செயல்பட்டு வருகிறது. இன்னொரு பக்கம் சீமான் யாருடனும் கூட்டணி வைக்காமல் தன்னந்தனி ஆளாக கட்சியை வழிநடத்தி வருகிறார். அதே சமயம் பாஜகவுடன் கூட்டணி வைத்துள்ள இபிஎஸ் அவர்கள் அதிமுக ஆட்சியை நிலைநாட்டுவதற்கான வியூகங்களை வகுத்து வருகிறார். இவர்களுக்கு நடுவே நடிகர் விஜயும் களத்தில் இறங்கியுள்ளதால் நடிகர் விஜயை தங்கள் கூட்டணியில் இழுக்கும் முயற்சியில் பாஜக மற்றும் அதிமுக உள்ளிட்ட கட்சிகள் ஈடுபட்டு வருகின்றன. ஆனால் முதல்வர் வேட்பாளர் நடிகர் விஜய் தான் தனித்துதான் போட்டி என சமீபத்தில் நடந்த தமிழக வெற்றிக்கழக பொதுக்குழு கூட்டத்தில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. இதனால் தமிழகத்தில் 4 முனை போட்டி நிலவுகிறது உறுதியாகி உள்ளது. இந்த நிலையில தற்போது தேர்தல் நடந்தால் வெற்றி யாருக்கு என்ற ஆய்வை சத்தியம் டிவி நடத்தியுள்ளது. அதன்படி திமுக 39 விழுக்காடும் அதிமுக 36 விழுக்காடும் பெற்றுள்ளது. அந்த வரிசையில் நடிகர் விஜய்க்கு 13%, சீமானுக்கு 7 விழுக்காடும் கிடைத்துள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இனி வரும் காலங்களில் நடிகர் விஜய் அதிமுகவுடன் கூட்டணி வைத்தால் அதிமுக முதலிடம் பிடித்து ஆட்சியை அமைக்க வாய்ப்புள்ளதாக கூறப்படுகிறது. மேலும் எடப்பாடியிடம் பேசிய அவருக்கு நெருக்கமான நிர்வாகிகள் சில பேர், கூட்டணிக்கு நாம் காத்திருப்பது போல பேசியிருக்க கூடாது, நீங்கள் அவசரப்பட்டுட்டீங்க அண்ணே, அதனால தான் நடிகர் விஜய் இப்போது தன்னை பெரியவர் போல நினைத்து கொண்டு கூட்டணிக்கு வர வேண்டாம் என நினைக்கிறார். நாம் தான் பெரிய கட்சி, நம்மிடம் கூட்டணி வைக்க அவர்கள்தான் துடிக்க வேண்டும் என்றும், ஆனால் நாம் இறங்கி செல்லக்கூடாது என்றும், ஆனால் நாம் இறங்கி சென்று விட்டோம் என்றும் கூறியுள்ளார். இதுதான் பிரச்சனையே. இப்போது பாருங்கள், நடிகர் விஜய் மேலே ஏறி நின்று ஆடுகிறார் என்று கூறியுள்ளாராம். நடிகர் விஜயுடன் கூட்டணி வைக்கும் விஷயத்தில் கொஞ்சம் அவசரப்பட்டு விட்டோமே என்றுதான் எடப்பாடி பழனிசாமியும் நினைப்பதாக கூறப்படுகிறது. முக்கியமாக கரூர் விவகாரத்தில் நடிகர் விஜய்க்கு ஆதரவாக அதிமுகவினர் ஊடகங்களில் பேசி வந்தனர். இது தொடர்ச்சியாக நடிகர் விஜய்க்கு ஆதரவாக பல கருத்துக்களை தெரிவித்தும் வந்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது. நடிகர் விஜயை ஆதரிக்க வேண்டும் என்பதற்காக தவெக நிர்வாகிகளை விட கடுமையான கருத்துக்களை அதிமுகவினர் பலர் ஊடகங்களில் வைத்தனர், விவாதங்களிலும் பேசியுள்ளனர். இப்போது அவர்கள் அப்படியே நடிகர் விஜய்க்கு எதிராக திரும்பியுள்ளதாக கூறப்படுகிறது. மேலும் தமிழக வெற்றிக்கழக கட்சி 2026 சட்டசபை தேர்தலை தனியாக எதிர்கொள்ள தனியாக கூட்டணி அமைத்து சந்திக்க முடிவு செய்துள்ளது. இந்த முடிவு தேர்தல் நேரத்தில் மாறலாம். தேர்தலுக்கு இன்னும் 6 மாதம் இருக்கிறது. அதற்குள் பல மாற்றங்கள் ஏற்படலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற டெய்லி வீடியோஸ் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். Thank you.